வேலை தேடி கொண்டிருப்பவர்கள், வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என எதிர்பார்ப்பவர்கள் பௌர்ணமி அன்று விரதம் இருந்தால் அது நிச்சயம் நிறைவேறும். வீட்டில் அமைதி நிம்மதி இல்லை என்று மன வருத்தத்தில் இருப்பவர்கள் பிரதோஷ காலத்தில் விரதம் இருந்தால் வீட்டில் மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டாகும். முன்வினை பயன் பாவங்கள் தடைகள் இவைகள் இருந்தால் சங்கடஹர சதுர்த்தியிலே விரதம் இருந்தால் அந்த முன்வினை பாவங்கள் ஒழியும். குழந்தை பாக்கியம் வேண்டுமென்று நினைப்பவர்கள் ஷஷ்டி விரதம் இருந்தால் குழந்தை பாக்கியம் ஏற்படும். மாங்கல்ய பலம் கிடைக்க வேண்டும், நல்ல வரன் அமைய வேண்டும் என்பவர்கள் வெள்ளிக்கிழமை தனில் லக்ஷ்மிக்கு விரதம் இருந்தால் நிச்சயம் நிறைவேறும். வயதான காலத்திலே நோய் நொடியின்றி பகவானின் பாதத்தை அடைய வேண்டுமென்றால் அதற்கு இப்போதே வைகுண்ட ஏகாதசி விரதம் போல மாதா மாதம் வரக்கூடிய ஏகாதசி விரதம் இருந்து வாருங்கள். நினைத்தது கிடைக்க வேண்டும் என்றால் விசாக நட்சத்திரத்திலே விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் நிச்சயம் நடக்கும் என்பது ஐதீகம். வேலை தேடி கொண்டிருப்பவர்கள்.